ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லேகியம் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். சளி உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த லேகியத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் துருவிய தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் அடித்து தண்ணி ஊற்றாமல் பொழு கொழுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி. அடுத்து இஞ்சியும் சித்தரத்தையும் நான் அம்மியில் தட்டி வச்சுருக்கேன். அடுத்து ஸ்வீட்டுக்காண்டி பனங்கண்டு எடுத்திருக்கேன். பால் 100 ml காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். அடுத்து நல்லெண்ணெய் 50 எடுத்திருக்கேங்க. இதாங்க தேவையான பொருள். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் சீக்கிரமாக. 2 நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பால், நம்ம எடுத்து வச்ச நல்லெண்ணெய், அடுத்து சித்தரத்தை, பனங்கண்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடிஷ்னலாக வந்து நம்ம மஞ்சள் பொடி எடுத்துக்கிற போகிறோங்க. சளிக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து வெளியேற்றும். அதனால தான் நம்ம மஞ்சள் பொடி அடிஷ்னலாக சேர்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக தண்ணியே சேர்க்க வேணாங்க. ஏன்னா நம்ம பால் வந்து பொங்கி வரும்போது அது தண்ணியாக தான் தெரியும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்குங்க. நல்லா மள மளன்னு கொதிக்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும் போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் சிம்மில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இஞ்சி வரும். இஞ்சி வரும்போது ஒரு லேகியம் கிடச்சிருக்கும். நல்லெண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறது கெட்டு போகிறதுக்கு தான். நீங்கள் 2 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சளி வெளியேறிடும், சளியே பிடிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெஞ்சு சளி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி லேகியத்தை நீங்கள் ட்ரை பண்ணி வீட்டில் ஸ்டோர் பண்ணி டெய்லி வெறும் வயிற்றுல காலையில் காலையில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி வந்து சீக்கிரம் சரியாயிரும், வெளியேறிடும். அடுத்து எப்பயுமே சளியும் அவ்வளோ பிடிக்காது. ஒரு ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவீங்க. Okay, bye.